ராஜராஜ சோழனின் பேரன் கட்டியதாக சொல்லப்படுகின்ற கோயில். கும்பகோணத்திலே தாராசுரம் என்ற பேருடன் காணப்படுகின்றது. பாருங்கள், அந்த தஞ்சை பெரிய கோயில் போன்றவற்றில் இருக்கக்கூடிய மாதிரி அந்த சுற்று வட்டத்திலே ஒரு இவ்வாறான அமைப்பு காணப்படுகிறது. ராஜராஜ சோழனின் பேரன் கட்டியதென்று சொல்கிறார்கள். ராஜேந்திர சோழனின் மகனா அல்லது வேறு பிள்ளைகளின் மகனா தெரியாது. ராஜேந்திர சோழ சோழனின் மகனாக இருப்பதற்கு சந்தர்ப்பம் உள்ளது. ஏனென்றால் அரசாட்சி அவர்களுக்குத்தானே வந்திருக்கும். விமானத்தின் அமைப்பிலும் ஒரு ஒற்றுமை காணப்படுகிறது தானே. பல வழிகளில் வந்து தஞ்சை பெருங்கோயில், கங்கை கொண்ட சோழபுரம் போன்றவற்றின் அமைப்புடன் இந்த கோயிலுக்கும் ஒரு தொடர்பு இருப்பது போல் தான் தெரிகிறது. முன்பக்கத்திலேயும் கூட பாருங்கள், தஞ்சை பெருங்கோயில் அந்த நுழைவாயிலை ஒத்த கோபுரம் ஒன்று இருக்கிறது. வில்வமரம், சிவனுடைய நந்தி.